வாழைத்தண்டு கூட்டு பண்ண போகிறேன். அதுக்கு சின்ன ஒரு வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை எப்படி நார் இல்லாமல் எடுக்கலான்று பார்க்கலாம். முதல்ல இதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணுறப்ப இதில் நார் இருக்கும். இதை நாரை வந்து சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதில் நார் இருந்தால் எடுத்துடுங்க. இப்போ வந்து இதை நீட்டாக இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி பொடிசாக இந்த பக்கம் திருப்பி பொடிசாக கட் பண்ணி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போடலைன்னா கருத்து போயிடும். தண்ணியில் போட்டால் தான் கருக்காத கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இதை மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுலேருந்து இப்போ நம்ம நார் எடுக்கணும். ஒரு சுத்தமான ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி மடக்கிக்கோங்க. இதில் இப்படி பண்ணிங்கன்னா இதில் இருந்த நார் இருந்ததுன்னா அந்த நார் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற நாரும் வந்துடும். பார்த்திங்களா? நார் இதை அப்படியே எடுத்து போட்டுருங்க. திருப்பி அதே மாதிரி பண்ணி பாருங்கள். ஒரு 3-4 வாட்டி பண்ணிங்கன்னா நாரெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் கூட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், நார் வருது பாருங்கள். இதே மாதிரி எல்லா நாரையும் எடுத்துருங்க. இப்போ ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். 100 கிராம் பச்சை பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பும் போட்டு செய்யலாம். கடலைப்பருப்பு 1 ஹவர் ஊற வச்சுட்டு செய்யுங்க. நான் பச்சை பருப்பு உடனே செய்யலானதை பச்சை பருப்பு போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கழுவிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 3 பல் பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டை நல்லா தண்ணியிலேருந்து புழிஞ்சி எடுத்து குக்கரில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டுட்டு 4லேருந்து 5 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வேகணும். 5 விசில் வந்துடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இது பாருங்கள், பருப்பு, வாழைத்தண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது தனியாக எடுத்து வச்சுப்போம். ஒரு கடாய் வச்சுப்போம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். செவக்கட்டும். கருவேப்பிலையும் ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச வாழைத்தண்டு, பச்சை பருப்பு, வெங்காயம், தக்காளி போட்டு அந்த இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கடைசியாக கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். நீங்கள் தேங்காவை அரைச்சியும் ஊற்றலாம். சீரகம், தேங்காய், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சியும் ஊற்றலாம். இப்படி பூவாகவும் போடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது மீன் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, இதை மாதிரி குழம்புக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாழைத்தண்டு வந்து கிட்னியில் இருக்க கல்லெல்லாம் கரைக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு வாட்டினா இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ.